ஸ்ரீ கணேசாய நமஹா. ஸ்ரீ குருப்பியோ நமஹா. திருச்சிற்றம்பலம். நீரின்றி அமையாது உலகு என்பது பழமொழி. நீருக்கும் உணவுக்கும் காரகமானவர் சந்திர பகவான். மேலும் இவரை வேதத்தில் மனோகாரகன் என்றும் கூறப்படுகிறது. ஒருவரின் வாழ்வில் இன்பம், சந்தோஷம், ஏற்றத்தாழ்வு போன்றவற்றிற்கு மனமே காரணமாகும். எனவே சந்திர பகவான் நம் வாழ்வில் முக்கிய பங்கு வகிக்கிறார். இந்த பதிவில் தொண்டை மண்டல நவக்கிரக ஸ்தலங்களில் சந்திரதோஷ பரிகார ஸ்தலமான சோமங்கலத்தில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ சோமநாதேஸ்வரர் கோயிலை பற்றி சிந்திப்போம். இந்த தலம் சென்னை குன்றத்தூரில் இருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் செல்லும் வழியில் அமையப்பெற்றுள்ளது. இக்கோயில் குலோத்துங்க சோழனால் 10ஆம் நூற்றாண்டின் இறுதியில் கட்டப்பட்டதாகவும் பின் இரண்டாம் ராஜராஜ சோழனால் புனரமைக்கப்பட்டதாகவும் கல்வெட்டுகள் கூறுகின்றன. இக்கோயிலில் ராஜகோபுரம் மற்றும் கொடிமரம் இல்லை. முன்பு ஒரு சமயம் தக்ஷ பிரஜாபதியின் சாபத்திற்கு ஆளான சந்திர பகவான் தன் ஒளியையும் சக்தியையும் இழந்தார். பிரம்மதேவனின் அறிவுரையின் பெயரில் இத்தலத்தில் தீர்த்தம் அமைத்து சிவபெருமானை வணங்கி வழிபட்டு வந்தார். மனமிறங்கிய பரமேஸ்வரன் மீண்டும் அவர் இழந்த ஒளியையும் சக்தியையும் அளித்தார். எனவே சோமன் என்கிற சந்திரனுக்கு அருளியதால் இத்தலத்தில் உள்ள ஈஸ்வரனுக்கு சோமநாதேஸ்வரர் என்ற பெயர் வழங்கலாயிற்று. மேலும் சோமன் தோஷம் நீங்கி மங்களம் அடைந்ததால் இவ்வூருக்கு சோமமங்கலம் என்ற பெயர் இப்பொழுது மருவி சோமங்கலம் என வழக்கத்தில் உள்ளது. இக்கோயிலுக்கு கிழக்கு மற்றும் தெற்கில் 2 வாசல்கள் உள்ளன. இதில் தெற்கு வாசல் பயன்பாட்டில் உள்ளது. கோயிலின் உள் செல்ல ஸ்ரீ பாலச்சந்திர விநாயகர் கிழக்கை நோக்கி தனி சன்னதியில் காட்சியளிக்கிறார். அதை கடந்து உள் செல்ல அர்த்த மண்டபத்தில் ஸ்ரீ பிரம்மர், ஸ்ரீ முருகர் மற்றும் ஸ்ரீ மகாவிஷ்ணு நின்ற கோலத்தில் காட்சியளிக்கின்றனர். கஜபிருஷ்ட விமானத்தில் கிழக்கை நோக்கி லிங்க வடிவில் ஸ்ரீ சோமநாதீஸ்வரர் காட்சியளிக்கிறார். கோயிலை வலம் வர ஸ்ரீ கணபதி, ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ மகாவிஷ்ணு, ஸ்ரீ பிரம்மர், ஸ்ரீ துர்க்கையம்மன் மற்றும் ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் கோஷ்ட தேவதைகளாக காணப்படுகின்றனர். ஸ்தலவிருட்சமாக சரக்கொன்றை மரமும் தீர்த்தமாக சோம தீர்த்தமும் அமையப்பெற்றுள்ளது. தனி சன்னதியில் வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி காட்சியளிக்கிறார்.
கோயிலை சுற்றி வர ஸ்தலவிருட்சமான சரகொன்றை மரம், அதனடியில் சிவலிங்கம் மற்றும் நாகர் காணப்படுகிறது. தனி சன்னதியில் தெற்கை பார்த்து நின்ற கோலத்தில் 4 கரங்களுடன் மிக அழகாக ஸ்ரீ காமாட்சி அம்மன் காட்சியளிக்கிறார். மேற்கை நோக்கி சிவபெருமானை பார்த்து தவம் புரிவது போல் சந்திர பகவான் தனி சன்னதியில் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். மேலும் ஸ்ரீ காலபைரவர், நவகிரகங்கள் மற்றும் சூரிய பகவான் காட்சியளிக்கின்றனர். இத்திருத்தலத்தில் நடராஜர் சதுர்தாண்டவ மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். மேலும் சிறப்பாக இக்கோயிலில் வழக்கம் போல் சிவபெருமானை பார்த்து இல்லாமல் கிழக்கை நோக்கி நந்தியன் பெருமான் காட்சியளிக்கிறார். ஒரு சமயம் இந்த பகுதியை ஆண்டு வந்த சோமகாந்தன் என்னும் அரசன் 108 சிவாலயங்கள் அமைக்க எண்ணி அதன் பணிகளை செய்து வந்தார். அந்த சமயம் எதிரி நாட்டு அரசன் படையுடன் போருக்கு வர சோமகாந்தன் சிவபெருமானிடம் போருக்கு சென்றுவிட்டால் கோயில் திருப்பணிகள் நின்றுவிடும் என்பதால் மனமுருகி வேண்டினான். மனமிறங்கிய சோமநாதேஸ்வரர் தனது வாகனமான நந்தியம்பெருமானை அனுப்பினார். நந்தியம்பெருமானின் பெரும் மூச்சால் எதிரிப்படை தோற்று சென்றன. எனவே இக்கோயிலில் நந்தியம்பெருமான் கிழக்கை நோக்கி எதிரிகள் வராமல் இன்றளவும் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். இத்தலத்தில் பரமேஸ்வரன் சந்திர பகவானுக்கு சாப விமோசனம் அளித்ததால் ஜாதகத்தில் சந்திரதோஷம் உள்ளவர்கள் திங்கட்கிழமை, பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களில் வெள்ளை புஷ்பம் சாற்றி தீபம் ஏற்றி வணங்கி வர தோஷங்கள் நீங்கும். திருமணத்தடை, மனக்குழப்பம், நாள்பட்ட உபாதைகள், மேலும் பிரிந்த தம்பதியர் இங்கு அருள் பாலிக்கும் ஸ்ரீ காமாட்சி அம்மன் சமேத ஸ்ரீ சோமநாதீஸ்வரரை வணங்கி வர நன்மைகள் உண்டாகும். எனவே அனைவரும் ஸ்ரீ காமாட்சி அம்மன் சமேத ஸ்ரீ சோமநாதேஸ்வரரை வழிபட்டு வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.